அனைவருக்கும் வணக்கம். இன்று 28/1/2026 திருப்பூர் தென்னம்பாளையம் காய்கறி மார்க்கெட்டுடைய விலை நிலவரத்தை நம்ம பார்க்கலாங்களா? நீங்கள் திருப்பூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள ஏரியாக்களில் காய்கறி வியாபாரம் பண்ணிகிட்ருக்கிறீங்கன்னா, உங்களால் மார்க்கெட்டுக்கு நேரடியாக போக முடியும் அப்படின்னா மதியம் 3 மணிக்குள்ளே போனீங்கன்னா எல்லா காய்களுமே விலை குறைவாக ரொம்ப ஏலத்தில் எடுத்துக்கலாங்க. இது உங்களோட வியாபாரத்துக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இப்போ நம்ம விலை நிலவரத்தை பார்க்கலாங்க. பீட்ரூட் 30 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 100 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 500 ரூபாய் வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. கேரட் 1 கிலோ குறைஞ்சபட்சம் 20 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 75 ரூபாய் வரைக்கும் குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. சுரைக்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக 600 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. புடலங்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 450 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து அவரைக்காய் 25 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 1000 ரூபாய் வரைக்கும் குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. சின்ன வெங்காயங்க ரொம்பவுமே விலை குறைவாகிட்டே வந்துட்டுருக்குதுங்க. 25 கிலோ கொண்ட பை புது வெங்காயமாக இருந்துச்சுன்னா 400 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 600 700 வரைக்கும் போகுதுங்க. இதே பழைய வெங்காயம் பற்ற வெங்காயம் ரொம்பவுமே விலை குறைவாயிருச்சுங்க. 400 டு 500க்கு தாங்க போயிட்டுருக்குது. அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பீர்க்கங்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 450லிருந்து அதிகபட்சமாக 800 ரூபாய் வரைக்கும் குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து தக்காளிங்க. தக்காளி ரொம்ப விலை குறைவாயிருச்சுங்க. 15 கிலோ கொண்ட பாக்ஸே 100 ரூபாயிலேருந்து அதிகபட்சமாக 200 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பச்சை மிளகாய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 600 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொத்தமல்லி ஒரு கட்டு குறைஞ்சபட்சம் 5 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 10 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து புதினா ஒரு கட்டு குறைஞ்சபட்சம் 4 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 6 ரூபாய் வரைக்கும் குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூசணிக்காய், வெண்பூசணிக்காய் 40 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 500 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 700 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பெரிய வெங்காயம் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 8 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 28 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. மஞ்சள் பூசணி 40 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 350 வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. முருங்கை, கரும்பு முருங்கையாக இருந்துச்சுன்னா 100 டு 120க்கும், செடி முருங்கையாக இருந்தால் 80 100க்கும், மரம் முருங்கை 50 60க்கும் போயிட்டுருக்குதுங்க. கொத்தவரை 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 450லேருந்து அதிகபட்சமாக 600 ரூபாய் வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க.
அடுத்து உருளைக்கிழங்கு அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து ஒரு கிலோ 20 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக 50 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. முட்டைக்கோஸ் 40 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 400 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 500 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. கத்தரி 25 கிலோ கொண்ட பை சிம்ரனாக இருந்துச்சுன்னா 200 டு 350க்கும், இதுவே பவானியாக இருந்துச்சுன்னா 300 டு 500 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. வெண்டைக்காய் 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 450லேருந்து அதிகபட்சமாக 900 ரூபா வரைக்கும் குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. தேங்காய் ஒரு தேங்காய் அதனுடைய சைஸை பொறுத்து 10 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக 28 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பூண்டு ஃபஸ்ட் குவாலிட்டி பூண்டு 170 180க்கும், செகண்ட் குவாலிட்டி 150 160க்கும், பல்லு பூண்டு 80 100க்கும் போயிட்டுருக்குதுங்க. நிறைய வெரைட்டி இருக்குதுங்க. முள்ளங்கி 25 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 200 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 350 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து பாகற்காய் 25 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 700 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 900 ரூபாய் வரைக்கும் குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து எலுமிச்சை ஒரு கிலோ அதனுடைய குவாலிட்டி சைஸை பொறுத்து 30 ரூபாயிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுதுங்க. அதிகபட்சமாக 80 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க ஒரு கிலோ. இஞ்சி ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 60 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து வெள்ளரிக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 30 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 50 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பொரியல் தட்டை 15 கிலோ கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 450 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. சக்கரவள்ளி ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 10 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 20 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. காலிஃப்ளவர் 15 பீஸ் கொண்ட பை குறைஞ்சபட்சம் 300 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 450 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. பப்பாளி 15 கிலோ கொண்ட பாக்ஸ் குறைஞ்சபட்சம் 100 ரூபாயிலிருந்து அதிகபட்சம் 140 வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. அடுத்து சுண்டைக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 20 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 50 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கோவக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 15 ரூபாயிலிருந்து அதிகபட்சமாக 20 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க கோவக்காய். அடுத்து நெல்லிக்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 30 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 60 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டி பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து கொய்யா ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 40 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 80 ரூபா வரைக்கும் குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. அடுத்து மாங்காய் ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 30 ரூபாயிலிருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 70 ரூபா வரைக்கும் அதனுடைய குவாலிட்டியை பொறுத்து போயிட்டுருக்குதுங்க. சப்போட்டா ஒரு கிலோ குறைஞ்சபட்சம் 30 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் ஆகி அதிகபட்சமாக 50 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. மேரக்காய் ஒரு கிலோ, சாரி, 15 கிலோ கொண்ட பாக்ஸ் 100 ரூபாயிலேருந்து 300 ரூபா வரைக்கும் போயிட்டுருக்குதுங்க. இதுதான் இன்றைய மார்க்கெட்டுடைய விலை நிலவரம். Thank you friends.